வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தினமலருடைய கருத்து கணிப்பு முடிவுகள் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு மூன்றாம் கட்ட கருத்து கணிப்பு முடிவை தினமலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முதல் இரண்டு கட்ட கருத்து கணிப்பு முடிவை பார்க்கும்போது திமுகவுக்கு வந்து நல்ல ஃபேவராக வந்து இருந்துச்சு. அதிமுக ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் லீடிங் இருந்தாங்க, மீதி எல்லாமே திமுகவுடைய அலைன்ஸ் இருந்தாங்க. அந்த வகையில் அந்த சர்வே முடிவை திராவிட கட்சிகள் எடுத்து போட்டு, குறிப்பாக திமுகவினர் எடுத்து போட்டு பாருங்க தினமலர் அதை சொல்லியிருக்காங்க இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தினமலர் பார்த்தீங்கன்னா அதே திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஒரு செக் வந்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு ரிலீஸ் ஆன கருத்து கணிப்பு முடிவுகளில் பல தொகுதிகளில் பாஜக முன்னிலை பெறுகிறது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. டைரக்டா மெயின் தொகுதி, நாடே எதிர்பார்க்கக்கூடிய தொகுதி கோயம்புத்தூர் தொகுதி, அதிலிருந்தே நம்ம வந்து சொல்லிடலாம். கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நல்ல லீடிங்ல அண்ணாமலை ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் வந்து சர்வே முடிவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பாஜகவுக்கு முப்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு விழுக்காடு வாக்குகள் அண்ணாமலைக்கு கிடைக்கும் அப்படின்னும், திமுகவுக்கு இருபத்தி ஏழு புள்ளி ஒன்பது விழுக்காடு வாக்குகள் திமுகவுக்கு கிடைக்கும் அப்படின்னும், மூன்றாவது இடம் அதிமுக இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்கும் அப்படின்னும் தினமலர் சொல்லியிருக்காங்க. இந்த முப்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் அண்ணாமலைக்கு அப்படிங்கிற இந்த நம்பரை தான் இப்ப ஐடிபிஎஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, திருநாவுக்கரசு லயோலாவுடைய முன்னாள் மாணவர்கள் கோயம்புத்தூர்ல ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல அண்ணாமலை ஜெயிப்பாரு, அப்படி ஜெயிக்கலைன்னா என்னுடைய நிறுவனத்தை நான் கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு ஒரு சபதம் வந்து விட்டிருந்தாருல, அவரும் இந்த பர்சன்டேஜ் தான் கொடுத்திருந்தாரு. முப்பத்தி ஒன்பது விழுக்காடு அண்ணாமலை வாங்கி அண்ணாமலை ஃபர்ஸ்ட் பிளேஸை வந்து பிடிப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தினமலரும் அதே நம்பரை வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து கோயம்புத்தூர். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதபுரம். ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் இருக்காரு பார்த்தீங்களா, சுயேட்சை வேட்பாளராக வந்து போட்டியிடுறாரு, பலாப்பழ சின்னம். ஓபிஎஸ் அவர்கள் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு விழுக்காடு வாக்குகளும், ஏணி சின்னம் ஏணி சின்னம் நவாஸ்கனியை பொறுத்த வரைக்கும் இங்கே முப்பது புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளும், இரட்டை இலை பத்தொன்பது புள்ளி நான்கு சதவீத வாக்குகளையும் பெறும். ஓபிஎஸ் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரிய ஒரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா கரூர் தொகுதி தான் இப்போ வந்து ஒரு பெரிய டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. கரூர்ல ஜோதிமணி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. கரூரை பொறுத்த வரைக்கும் ஜோதிமணி அவர்களுக்கு முப்பது புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகளும், அதிமுகவுக்கு இருபத்தி ஒன்பது விழுக்காடு வாக்குகளும், பாஜகவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஓரு விழுக்காடு வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கரூர் தொகுதியில யாரும் எதிர்பாராத வகையில பாஜக முன்னிலை பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. தேனியில வந்து sure shot victory T T V Dhinakaran அவர்களுக்கு ஐம்பத்தி நாலு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் வந்து டிடிவி தினகரன் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுகவுக்கு தங்க தமிழ் செல்வனுக்கு இருபத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் தான், அதிமுகவுக்கு பத்து புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் தான் கிடைக்கும் தேனியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருநெல்வேலியிலையும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெற்றி பெறுவார் அப்படின்னு தினமலர் சொல்லியிருக்காங்க. தினமலருடைய இந்த கருத்து கணிப்பு படி பார்க்கும்போது பாஜகவுக்கான இந்த ஷோர் ஷாட் கண்டிப்பா நல்ல லீடிங்ல வெற்றி அப்படின்னா மூணு தொகுதிகளை சொல்லியிருக்காங்க. ஒன்னு தேனி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி. இந்த மூன்று தொகுதிகளில் நல்ல லீடிங்ல பாஜக வெற்றி பெறாங்க.
டூ வே கான்டெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது திமுகவுக்கும் பாஜகவுக்கும், திமுக கூட்டணி பாஜக கூட்டணிக்கு இடையே அந்த ரெண்டு பேருக்கும் கடுமையான மோதல் இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னா கன்னியாகுமரி, தருமபுரி, சிவகங்கை, பெரம்பலூர், வேலூர், ராமநாதபுரம். இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டஃப்பான ஃபைட் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. க்ளோஸ் கான்டெஸ்ட்டு, அதாவது என்ன நடக்கும் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தொகுதிகளாக சவுத்து சென்னையை சொல்லியிருக்காங்க, கரூர் தொகுதியை சொல்லியிருக்காங்க. ரெண்டில் யார் வேணாலும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருக்குது அப்படிங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. த்ரீ வே கான்டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் திருப்பூர் திருப்பூரில் வந்து கம்யூனிஸ்ட்டும் நல்ல டஃப் ஃபைட்டு கொடுக்குறாங்க, பாஜகவும் டஃப் ஃபைட்டு கொடுக்குறாங்க, அதிமுகவும் டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ரிசல்ட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. தினமலருடைய கருத்து கணிப்பு முடிவு இன்னைக்கு வந்து டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் திருப்பி சொல்றேன், அண்ணாமலை முப்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு விழுக்காடு வாக்குகளை வாங்குவார். திமுக இருபத்தி ஏழு புள்ளி ஒன்பது விழுக்காடு வாக்குகள், அதிமுக இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தினமலருடைய இந்த சர்வே முடிவு குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினமலருடைய கணிப்புப்படி பாஜகவுடைய கூட்டணி ஐந்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அஞ்சு பிளஸ் எல்லாம் வந்து தாண்டிட்டாங்க அப்படின்னா ஒரு ஹிஸ்ட்ரி ஹிஸ்டாரிக் விக்டரி அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பாக சொல்ல முடியும். திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லாமல் தனியாக ஒரு மூன்றாவதாக ஒரு அணி அமைத்து அஞ்சுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வந்து பாஜக அணி ஜெயிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜக கூட்டணியா திமுக கூட்டணியா இவங்களுக்கு இடையேயான மோதலா இருக்கும், அதிமுக காணா போயிடும் அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்பு. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோ கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.